அதற்கு மரியாள், முடிச்சிட்டோம்ல, 36, இதோ உனக்கு இனத்தாளாகிய இருக்கிற எலிசபெத் தன் முதிர் வயதிலே ஒரு புத்திரனை கர்ப்பம் தரித்திருக்கிறாள். மலடி எனப்பட்ட அவளுக்கு இது 6ஆம் மாதம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நல்ல கையை உயர்த்தி சொல்லாமா? தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உணர்ந்த சொல்லாமா? தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. 3:38 பாருங்க. அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை. சொல்லுங்க நல்லா சொல்லாமா? அடிமையே அடிமையே இயேசுவுக்கு நான் அடிமையே. நான் டிவிக்கு அடிமை இல்லை, நான் நாடகத்துக்கு அடிமை இல்லை, நான் செல்போனுக்கு அடிமை இல்லை, நான் வெட்டி கதைக்கு அடிமை இல்லை, நான் சாப்பாட்டுக்கு அடிமை இல்லை. அல்லேலூயா. பாருங்க, மரியாள் சொல்றாங்க, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. ஆண்டவருடைய வார்த்தையின்படி, வசனத்தின்படி ஆக கடவுது. ஆமென். எத்தனை பேர் வசனத்தின்படி உங்களை விட்டு கொடுக்குறீங்க? வசனத்தின்படி நாம் நம்மளை விட்டு கொடுக்கும் போது வசனத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு வரும். வசனத்துக்கு நம்மளை விட்டு கொடுக்காத போது எந்த ஆசீர்வாதத்தையும் நம்ம என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது.